திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் பின்னலாடை துறையில் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி, முப்பதாயிரம் கோடி ரூபாய் உள்நாட்டு வர்த்தகம் என எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிலான வர்த்தகத்தை பனியன் நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகின்றன. பனியன் ஆடைகள் உற்பத்தியில் மனித வளம் என்பது தேவைப்பாடு மிகுந்த ஒன்று. உற்பத்தி திறன் அதிகரிக்க அதிக ஆட்கள் தேவை என்பதால் எப்போதும் திருப்பூரில் ஆட்கள் தேவை என்ற நிலை உள்ளது. இந்நிலையில் திருப்பூரில் பின்னலாடை இயந்திர கண்காட்சி துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் இந்தியா முழுவதும் இருந்து முன்னணி இயந்திர தயாரிப்பு நிறுவனங்கள் தங்கள் இயந்திரங்களை காட்சிப்படுத்தி இருந்தனர். புதிய தொழில்நுட்பத்துடன் அறிமுகம் செய்யப்படும் இயந்திரங்களை பார்வையிடவும் வாங்கவும் பனியன் நிறுவனங்கள் மற்றும் புது தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ள ஃபேஷன் டிசைனிங் மாணவர்களும் கண்காட்சியை பார்வையிட ஆர்வம் காட்டினர். இதில் ஏஐ ஆட்டோமேஷன் வகை இயந்திரங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரன் என்பவர் தனது நிறுவனம் சார்பில் மேக் இன் இந்தியா திட்டம் மூலம் உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து கஸ்டமைஸ்டு ஏஐ இயந்திரத்தை காட்சிப்படுத்தி இருந்தார். இந்த இயந்திரம் பொருட்களை இலகுவாக கையாள்வதுடன் பனியன் துறையில் ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து வைப்பது மற்றும் சிதறி கிடக்கும் பொருட்களை கூட துல்லியமாக எடுத்து அடுக்கி வைப்பது, தனித்தனியே பிரித்து வைப்பது என பல்வேறு வகையான பணிகளை செய்ய முடியும் எனவும், இதனை தையல், பிரிண்டிங், எம்ப்ராய்டரி, சாயமிடுதல், ப்ளீச்சிங் என அனைத்து வகையான பணிகளிலும் ஈடுபடுத்த முடியும் எனவும், மேலும் பேக்கிங், லோடிங், அன்லோடிங் என நூற்றி ஐம்பது கிலோ வரையிலான பொருட்களையும் எளிதாக தூக்கும் வகையில் அணிவகுக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சிங்கப்பூரைச் சேர்ந்த நிறுவனம் சார்பில் தையல் இயந்திரத்தில் துணியை வைத்தால் தானாக தைத்து தரும் இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டது. இதேபோல் ஆட்டோ பிரிண்டிங், எம்ப்ராய்டரி என அனைத்து தயாரிப்பு துறையின் முக்கிய பணிகள் அனைத்திலும் ஏஐ ஆட்டோமேஷன் இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.